மலை அடிவாரத்தில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் அமைதியை விரும்பும் ஒரு மனிதன் வாழ்ந்தான். அவன் யாரையும் காயப்படுத்தாதவன். தன் வேலையை பார்த்துக் கொண்டு எவரிடமும் விளக்கம் சொல்லாமல் வாழ நினைப்பவன். ஆனால் அவன் வாழ்க்கையில் ஒரு வலி இருந்தது. எங்கே போனாலும் சில பேர் அவனைச் சுற்றி வந்து கேள்விகள் கேட்டார்கள். ஏன் இப்படி செய்கிறாய்? அதுக்கு உனக்கு என்ன உரிமை? நீ சொல்றது உண்மையா? கேள்விகள் கேள்விகளாய் அவன் மனசுக்குள்ளே அதிர்ந்து கொண்டே இருந்தன. அவன் பதில் சொல்ல முயன்றான். விளக்கம் கொடுக்க முயன்றான். ஆனால் ஒவ்வொரு பதிலுக்கும் இன்னொரு கேள்வி. மனசு சோர்ந்த நாள் ஒன்றில் அவன் மலைக்குப் போனான். மலையின் உச்சியில் ஒரு பழமையான ஆலமரம். அதன் அடியில் ஒரு சித்தர் மௌனமாக அமர்ந்திருந்தார். அந்த மௌனம் கேள்வி இல்லாத மௌனம். மனசு உடைந்து அவன் கேட்டான், சுவாமி, நான் யாரையும் காயப்படுத்தல. ஆனாலும் கேள்வி கேட்டே என்னை கஷ்டப்படுத்துறாங்க. நான் என்ன பண்ண? சித்தர் பதில் சொல்லவில்லை. மெதுவாக ஒரு கல்லை எடுத்தார். அதை அவன் கையில் வைத்தார். இந்தக் கல்லை நீ பிடிச்சுக்கிட்டா என்ன ஆகும் என்று கேட்டார். கை வலிக்கும், அவன் சொன்னான். சித்தர் சிரித்தார். அப்படின்னா கீழே போடு. அவன் கல்லை கீழே போட்டான். சித்தர் மெதுவாக சொன்னார், மகனே, கேள்வி கல் மாதிரி. அதை பிடிச்சுக்கிட்டா வலி உன்னுக்குத்தான். எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லணும்னு நினைக்காதே. உன் வாழ்க்கை நீதிமன்றம் இல்லையோ. மலை மேலே காற்று அடித்தது. இலைகள் அசைந்தது. ஆனால் மலை அமைதியாக இருந்தது. சித்தர் அந்த மலையைக் காட்டி சொன்னார், நாய் குரைக்கும், மலை பதில் சொல்லாது. அந்த ஒரு வரி அவன் மனசுக்குள்ளே ஆழமா இறங்கியது. அவன் திரும்பி கிராமத்துக்கு வந்தான்.